நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம்னா கொச்சி கப்பல் தளத்திலிருந்து ஒரு அருமையான ஒரு சென்ட்ரல் கவர்மெண்ட் வேலை வாய்ப்பு ஒன்று அறிவிச்சிருக்காங்க. Cochin shipyard லிமிட்டெட்லேருந்து அறிவிக்கப்பட்ட ஒரு சென்ட்ரல் கவர்மெண்ட் வேலை வாய்ப்புங்க, மத்திய அரசு வேலை வாய்ப்புங்க. ஜென்ரல் ஒர்க்கர் காலியிடத்துக்கான வேலை வாய்ப்பு வந்து அறிவிச்சிருக்காங்க. இந்த வேலை வாய்ப்பு வந்து ஆண் பெண் இருபாலருமே இந்த வேலை வாய்ப்பு வந்து அப்ளை பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. ஆன்லைனில் இருக்கிறவங்க ஆன்லைன் மூலம் தான் இந்த வேலை வாய்ப்பு வந்து அப்ளை பண்ணுற மாதிரி சொல்லியிருக்காங்க. நம்ம இப்போ இந்த வேலை post name, education qualification, age limit, salary detail எல்லாமே வந்து டீட்டெயிலாக பார்க்குறது முன்னாடி கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பண்ண வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம இப்போ இந்த வேலை போஸ்ட் நேம் பார்க்கலாங்க. போஸ்ட் நேம் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து கேண்டீன் ஜென்ரல் ஒர்க்கர் போஸ்ட்டுக்கு வந்து பதினஞ்சு காலியிடத்துக்கான வேலை வாய்ப்பு வந்து அதிகபூர்வமாக அறிவிச்சிருக்காங்க. இந்த வேலை வாய்ப்பு எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் நீங்கள் பார்த்தீங்கன்னா எயித்து இல்லைனா செவன்த்லேருந்து எயித்து வரைக்கும் பாஸ் பண்ணியிருக்கவங்க இந்த வேலை வாய்ப்பு வந்து அப்ளை பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு one year certificate course in food production இல்லைனா ஃபுட்டு சம்மந்தப்பட்ட ஏதாவது நீங்கள் எது முடிச்சிருக்கவங்க, இன்ஸ்டிடியூட் முடிச்சிருக்கவங்க வந்து இந்த வேலை வாய்ப்பு வந்து தாராளமாக அப்ளை பண்ணிக்கலாம். நாலேஜ் ஆஃப் மலையாளம்னு சொல்லியிருக்காங்க. மலையாளம் வந்து நாலேஜ் வந்து இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இந்த வேலை வாய்ப்புனா வயது வரம்பு நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த வேலை வாய்ப்பு வந்து மேக்ஸிமம் முப்பது வயசுக்குள்ளே இருக்கவங்க அந்த வேலை வாய்ப்பு வந்து தாராளமாக அப்ளை பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. ஏஜ் ரிலாக்ஸேஷன் கொடுத்துருக்காங்க, செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அதாவது ஓபிசி கேட்டகரி வந்து த்ரீ இயர்ஸ் வரையும் கொடுத்துருக்காங்க. Ex service man, S C, S T இவங்களுக்கெல்லாம் வந்து ஃபைவ் இயர்ஸ் வரைக்கும் கொடுக்குறது வாய்ப்புகள் அதிகம்னு சொல்லியிருக்காங்க. சேலரி டீட்டெயில் மாத சம்பளம் நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த வேலை வாய்ப்பு வந்து ஃபஸ்ட் இயர் வந்து இருபதாயிரத்தி இருநூறுபாயும், செகண்ட் இயருக்கு வந்து இருபதாயிரத்தி எண்ணூறுபாயும், தேர்ட் இயருக்கு வந்து இருபத்தொன்னாயிரத்தி ஐநூறுரூபாயும் கொடுக்கப்படும். நீங்கள் எக்ஸ்ட்ரா ஹவர்ஸ் ஒர்க் பண்ணிங்கன்னா ஒரு ஹவர்ஸ்க்கு வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா பர் மந்த்துக்கு வந்து ஐயாயிரத்தி ஐம்பது ரூபாயும், செகண்ட் இயருக்கு வந்து ஐயாயிரத்தி இருநூறுபாயும், தேர்ட் இயருக்கு வந்து ஐயாயிரத்தி முந்நூற்றி எண்பது ரூபாயும் கிடைக்கப்படும் சொல்லியிருக்காங்க. இந்த வேலை வாய்ப்பு செலெக்ஷன் ப்ராசஸ் எப்படி நடக்குன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்ட்ரைட்டாக வந்து உங்களுக்கு வந்து செலக்ட் பண்ண மாட்டாங்க. இந்த வேலை வாய்ப்பு வந்து கண்டிப்பாக வந்து ரிட்டன் எக்ஸாமினேஷன் நடக்குங்க. ரிட்டன் எக்ஸாமினேஷனில் பாஸ் பண்ண வந்து ப்ராக்டிக்கல் டெஸ்ட் மூலம் வந்து இந்த வேலை வாய்ப்பு வந்து ஆட்கள் செலக்ட் பண்ணப்படும்னு சொல்லியிருக்காங்க. அப்ளிகேஷன் ஃபீஸ் பார்த்தீங்கன்னா இந்த வேலை வாய்ப்பு வந்து எஸ்சி எஸ்டி கேண்டிடேட்ஸ்க்கெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா நோ ஃபீஸ், இவங்களுக்கு வந்து அப்ளிகேஷன் ஃபீஸ் எதுவும் கிடையாதுங்க. ஜென்ரல் கேட்டகரி அதர் கேட்டகரி நீங்கள் பார்த்தீங்கன்னா இருநூறுபா கொடுத்துருக்காங்க பர் ஒரு ஆளுக்கு application fees. Important date apply பண்ணுறதுக்கான டேட் பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் டேட் பார்த்தீங்கன்னா எட்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஏப்ரல் வந்து தொடங்கி லாஸ்ட் டேட் பார்த்தீங்கன்னா அப்ளை பண்ணுறதுக்கு வந்து இருபத்தி ரெண்டு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மே மாதத்துக்கு முன்னாடி இந்த வேலை வாய்ப்பு வந்து அப்ளை பண்ணி முடிக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த வேலை வாய்ப்பில் வந்து உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தால் நான் டவுட் கிளியர் பண்ணுறதுக்காக Official website மற்றும் Official Notification link மற்றும் உங்களுக்கு அப்ளை பண்ணுறதுக்கான ஆன்லைன் அப்ளிகேஷன் ஃபார்முங்க லிங்க் வந்து நம்ம டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறோம். அதை கிளிக் பண்ணால் இந்த வேலை வாய்ப்பு சம்மந்தப்பட்ட ஏதாவது டவுட் இருந்தால் நீங்கள் கிளியர் பண்ணிக்கலாம். கவர்மெண்ட் ஜாப் சம்மந்தப்பட்ட details, central government, Tamil Nadu government, உங்களுக்கு ஹால் டிக்கெட்டு, உங்களுக்கு எக்ஸாமினேஷன் வந்து எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறது அப்படின்னு டீட்டெயிலாக அறிந்து கொள்ளணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் கீழே இருக்கிற பட்டனை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.